Viber voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது இது வந்து ஒரு சினிமா பத்தின ஒரு செய்தி. கேரளால நடந்த ஒரு ஒரு சம்பவம். ஒரு முன்னணி நடிகர், அவருக்கு இன்று வந்து தீர்ப்பு வந்து அவர் வந்து நிரபராதி அப்படின்னு வந்து கேரளா முதன்மை நீதிமன்றம் வந்து அவர் விடுதலை செஞ்சிருக்காங்க, ஒரு பாலியல் துன்புறுத்தல் வழக்குல இருந்து. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த முன்னணி நடிகர் யாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நடிகர் பேர் திலீப் திலீப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நடிகர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் மீது ஒரு வழக்கு பதியப்படுகிறது. ஒரு முன்னணி முன்னணி நடிகை வந்து அவங்க மேல ஒரு புகார் தெரிவிக்கிறாங்க. ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான ஒரு முன்னணி நடிகை வந்து திலீப் மேல ஒரு புகார் தெரிவிக்கிறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் திலீப் மற்றும் அவரது நண்பர்கள் கைது செய்யப்படுறாங்க. ஸோ அந்த வழக்கானது இன்று விசாரணை முடிவடைந்து தீர்ப்பு வெளியாகி இருந்துச்சு. அந்த தீர்ப்புல வந்து நடிகர் திலீப் அவர்கள் குற்றமற்றவர் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு. இதை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். ஸோ என்ன அப்படின்னா, குற்றவாளியாக அக்யூஸ்டாக அதாவது போலீசாரால் வழக்கு பதியப்பட்ட நடிகர் திலீப் அவர்கள் இன்று நிரபராதி என்று கோர்ட் வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. ஸோ ஆனா அவர் சம்பந்தப்பட்ட அந்த வழக்கிலேயே பிறர் ஒரு ஆறு பேருக்கு வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி வரும் பதினோராம் தேதி என்ன தண்டனை வழங்கப்படும் என்றதை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அந்த குற்றம் சா குற்ற குற்றம் சாட்டிய நபர் அந்த நடிகை வந்து அந்த நடிகைக்கும் நடிகர் திலீப்க்கும் ஒரு முன்விரோதம் இருந்ததாகவும், அந்த முன்விரோதத்தை காரணம் வைத்து அந்த நடிகையை திலீப் தனது நண்பர்களை வைத்து பாலியல் துன்புறுத்துக்கு உள்ளானதாக தான் அந்த வழக்கு. அதுல பார்த்தோம் அப்படின்னா, அந்த நடிகை வந்து ஒரு படப்பிடிப்பு முடித்து விட்டு ஒரு கார்ல போயிட்டு இருக்காங்க. அதை ஒரு வேன்ல போயிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு இடத்துல ஒரு கும்பல் அந்த காரை வழிமறிக்குது. வழிமறித்து ஒரு இரண்டு மணி நேரம் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு அந்த வேனை இவங்க எடுத்து எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போயிட்டு அந்த இரண்டு மணி நேரமாக அந்த நடிகையை மிரட்டும் விதமாகவும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியும் போன்ற பல செயல்களில் ஈடுபட்டு அதை வந்து மொபைல் ரெக்கார்ட் பண்றாங்க. தான் தாங்கள் வைத்திருந்த மொபைல் போன்ல ரெக்கார்ட் செய்தாங்க. ரெக்கார்ட் செஞ்சுட்டு அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த ரெக்கார்டு கிளிப்பை வந்து யாரோ ஒருவருக்கு அனுப்பியதாகவும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை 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 தான் அந்த நடிகை என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ்ட அந்த புகார் தெரிவிக்கிறாங்க.
தெரிவிச்சதுக்கு பிறகு போலீஸ் தன்னோட விசாரணை ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு அந்த வேன் டிரைவர் சுனில் என்பவரை வந்து கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்டவங்க யார் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு பேரை கைது செய்து காவல்துறை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக இந்த வழக்கு நடைபெற்று வந்து கொண்டிருந்தது. கொரோனா காலகட்டத்துல இந்த வழக்கு சற்று பெண்டிங்கா இருந்துச்சு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமும் சென்னை கேரளா உயர்நீதிமன்றமும் சேர்ந்து வழக்கை விரைந்து முடிக்கணும்னு சொல்லப்படுது. ஸோ இதனால குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது. சுமார் முந்நூறு பக்கம், மன்னிக்கவும் எண்ணூறு பக்கம் மதிப்பிலான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. தாக்கல் செய்யப்பட்டு நேற்று தீர்ப்பு வழங்க வழங்கினாங்க. அந்த தீர்ப்புல தான் திலீப் குமார் திலீப் அவர்கள் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு அவர் திலீப் அவர்கள் அந்த தீர்ப்புக்கு தீர்ப்பு வந்தவுடன் ஆஹ் அவர் வெளியிலிருந்து பேட்டி கொடுக்குறாரு. அதற்கு முன்னதாக கைது செய்ய திலீப் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கைது செய்யப்படுறாரு. ரெண்டு மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியில வந்துடுறாரு. அந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இன்று வந்து தீர்ப்பு நிரபராதி அவர் திலீப் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து தீர்ப்பு வழங்கிடுறாங்க. ஸோ அந்த தீர்ப்பு வந்தவுடன் வெளியில வந்து திலீப் திலீப் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, என்னோட வளர்ச்சியை தடுப்பதற்காக பலரால் ஏற்படுத்தப்பட்ட சதி இது. இந்த சதியை முறியடித்து இன்று நீதி வென்று விட்டது. இதற்கு பின்னால் யாரார்கள் இருக்கிறார்கள் என்று ஆண்டவனுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பான முறையில் அவர்கள் எல்லாம் இதை தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு ஒரு கிளம்பிடுறாரு. இதுதான் பாருங்க, ஒரு கேரளாவோட முன்னணி நடிகர் திலீப் அவர்களுக்கு அவரோட வளர்ச்சி பிடிக்காம யாரோ ஒருவர் செய்த அந்த சதியால் இவரோட முன்பகையை காரணம் வைத்து அவரோட வளர்ச்சிக்கு முட்டுக் கொடுக்கும் விதமாக சுமார் பத்தாண்டுகளாக இந்த வழக்கை இழுத்து அடித்து இன்று குற்றமற்றவர் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஒருபுறம் அவர் நிரபராதி சொல்லப்பட்டாலும் அந்த சம்பந்தப்பட்ட நடிகையான நடிகை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் வந்து கண்டிப்பான முறையில மேல்முறையீடுக்கு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஆப்வியஸ்லி மேல்முறையீடு சொல்வது அது வந்து ஆப்போனண்ட் ஓட அது வழக்கம் தான். அதே இது கேரளா அரசு சொல்லியிருக்காங்க, பெண்களோட பாதுகாப்பிற்கு கேரளா அரசு மிகவும் முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஸோ எந்த ஒரு குற்றவாளியும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட ஆஹ் ஆளாக்கப்பட்ட காரணமான குற்றவாளிகள் யாரும் தன் தப்ப முடியாது, சட்டத்திலும் தப்ப முடியாது, அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். தேவைப்பட்டால் கேரளா அரசு சார்பில் நாங்களும் மேல்முறையீடு செல்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான்.
ஆஹ் பாருங்க, ஒரு முன்னணி நடிகர் நடிகர் திலீப் அவர்களோட திலீப் ஆஹ் நடிகர் திலீப் உங்களை எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு யதார்த்தமான நடிகர், அனைவருக்கும் நன்றாக பிடிக்கும். ஆஹ் கேரளா மக்களுக்கும் சரி, தமிழக மக்களுக்கும் சரி, ஒரு நடிகர் வந்து அவரோட ஆக்டிங் வந்து ஒரு யதார்த்தமா நடிப்பார், சூப்பரா ஒரு நல்லா நடிப்பார். ஆஹ் இதுதான் எப்படி இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுறாங்க. அதுவும் ஒரு முன்னணி நடிகையை கடத்தி கொண்டு தனிமையில் இரண்டு மணி நேரம் வைத்து அவரை பாலியல் துன்புறுத்தல் உள்ளாக்கப்பட்டு அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட யாரோ ஒரு நபருக்கு அனுப்பியதாக தான் அந்த வழக்கோட முக்கிய அம்சமே. ஆனா கோர்ட் இந்த எட்டு ஆண்டுகளாக விசாரித்து திலீப் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்வதை வைத்து பார்க்கும்போது இந்த எட்டு ஆண்டு காலம் அவருக்கு ஏற்படுத்தப்பட்ட மன உளைச்சலுக்கு யார் காரணம் இருக்கு இல்லையா? அவரோட அந்த எட்டு ஆண்டு காலம் இந்த வழக்கை நினைத்து அவர் ஒவ்வொரு நாளும் தன்னோட மனதில் எவ்வளவு வலிகள் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் அதுக்கு வந்து அதுக்கு யார் காரணம்? ஸோ ஒவ்வொரு வழக்கும் இந்த மாதிரி தான். சம்பந்தப்படாத ஒரு நபரையோ அல்லது குற்றவாளிகள் என்று எஃப்ஐஆர் பதியப்பட்டு கேஸ் நடந்து கொண்டு இருக்கிறது, கடைசியில் நிரபராதி என்று சொன்னவுடன் அந்த கேஸ் நடக்கிற டைம் பீரியட், அந்த காலகட்டத்தில் ஏற்படுற மன உளைச்சல், அதுக்கு யார் காரணம், அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுதான். ஸோ திலீப் அவர்கள் இந்த வழக்கிலிருந்து நிரபராதி என்று விடுவி குற்றமற்றவர் என்று விடு விடுவிக்கப்பட்டார். இருந்தாலும் அந்த வழக்கு நடக்க நடைபெற்ற காலகட்டத்தில் அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் யார் யாரால் போக்க முடியும்? இன்று அதுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு. அதுதான் இதுதான் அந்த நியூஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டெய்லி இது போன தகவல்களை உங்களுக்கு சொல்லிட்டே இருப்போம். நன்றி.